யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் படுகொலை செய்யப்பட்ட அறுபத்தி எட்டு பேரின் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. யாழ்ப்பாணம் கோட்டையை சுற்றி எல்லை கற்கள் நடுகை செய்யும் பணி தொடர்பான கலந்துரையாடல். இருபத்தி ஒன்பது பேர் யாழ்ப்பாண போலீசாரினால் கைது. தங்கத்திற்காக வடக்கு முஸ்லிம் மக்களை வெளியேற்றிய விடுதலை புலிகள். வடமராட்சி பிரதேச சபையின் திண்மை கழிவு முகாமை கட்டமைப்பை பார்வையிட்ட யாழ் மாநகர முதல்வர். குருநகர் இறங்குதுறையில் அழுது புலம்பிய இஷாரா செவ்வந்தி. பௌத்த சாசனத்துக்கு தனியான கேபினெட் அமைச்சு சஜித் கோரிக்கை. வடக்கு மாகாணத்தில் நிலை கொண்டுள்ள தாளமுகம் வெளியான எச்சரிக்கை. நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை தப்பிக்க செய்த ஜே கே பாய். தேசிய மக்கள் சக்தியும் ஒரு இனவாத கட்சியே குற்றம் சுமத்தும் அரசியல் ஆய்வாளர். ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்படும் துஷாரையின் தொழில்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அறுபத்தெட்டு பேரின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று அனுஷ்டிக்கப்பட்டன.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்நினைவேந்தல் நிகழ்வில் வைத்தியசாலை சமூகத்தினர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது உயிரிழந்தவர்களின் உருவப்படங்களுக்கு நினைவுச்சுடர் ஏற்றப்பட்டதுடன் மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்திய அமைதிப்படையினரின் தாக்குதலில் வைத்தியசாலை பணியாளர்கள் இருபத்தி ஒரு பேர் உள்ளிட்ட அறுபத்தி எட்டு பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் பலர் காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் குறித்த நிகழ்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு உயிர் நீத்த சாரதி வை சண்முகலிங்கம் அவர்களின் நினைவாக அவரது மனைவி செல்வன் ரசுகுமாரின் தாயாருக்கு சக்கர நாற்காலி ஒன்றினை நன்கொடையாக வழங்கினார்.
யாழ்ப்பாணம் கோட்டையை சுற்றி எல்லை கற்கள் நடுகை செய்யும் பணி தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் இன்று இடம்பெற்றது.
தொல்பொருள் திணைக்களத்தால் எல்லைக்கற்கள் நடுகை செய்யும் பணி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. அது தொடர்பில் இன்றைய தினம் கலந்துரையாடலில் ஆராயப்பட்டது. தொல்பொருள் திணைக்களம், யாழ் மாநகர சபை மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியன இணைந்து எஞ்சிய எல்லைக்கற்களை நடுகை செய்யும் பணிகளை முன்னெடுப்பது என இந்த கலந்துரையாடலில் தீர்மானிக்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், யாழ் மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர், காணி நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடக்கு மாகாண பணிப்பாளர் என்று பலர் பங்கேற்றனர். வடக்கு மாகாணத்தின் கல்வி அபிவிருத்தி தொடர்பிலான முன்மொழிவு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தால் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் ஆசிரிய ஆளணி சீராக்கம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. ஆசிரியர்கள் தொடர்பான தரவுகள் அதிகாரிகளிடம் இற்றைப்படுத்தப்பட்ட நிலையில் காணப்படாமை பல்வேறு பிரச்சினைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்றும் ஆசிரியர் சங்கத்தால் சுட்டிக்காட்டப்பட்டது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட இடமாற்றம் தொடர்பிலும் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண நகரை மையமாக கொண்ட போலீசாரின் விசேட சேவை ஒன்று இன்றைய தினம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது.
போக்குவரத்து பிரச்சினைகள் மற்றும் சிறு குற்றங்கள் என்பவற்றை தவிர்க்கும் வகையில் குறித்த சேவை யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தலைமையில் சம்பிரதாயபூர்வமாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் வைத்து இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த சேவையை பெற்றுக்கொள்ள பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து பொதுமக்கள் முறையிடுவதன் மூலம் போலீசார் குறித்த பகுதிக்கு விரைந்து வந்து பிரச்சினைகளை தீர்ப்பார்கள் என பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் குறித்த இலக்கத்திற்கு அழைப்பெடுத்து முறையிட்டால் அந்தந்த பகுதி போலீஸ் நிலையங்களூடாக பொது இடங்கள் மற்றும் போக்குவரத்துகளின் போது ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பாக உடனடி தீர்வை பெற முடியும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த ஒரு வார கால பகுதியில் இருபத்தி ஒன்பது பேர் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கடந்த பதினான்காம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது நாற்பது ஐந்து போத்தல் கசிப்பு கசிப்பு காய்ச்சுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், தொன்னூறு லிட்டர் கோடா சாராயம் மற்றும் போதைப் பொருட்கள் என்பவற்றை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் நீதிமன்றம் ஊடாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசாரின் விசேட நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கைது செய்யப்பட்டவர்களில் பதினோரு பேர் புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
தங்கத்தின் பெறுமதியை அறிந்து ஆயுதங்கள் வாங்குவதற்காக வடக்கு முஸ்லிம் மக்கள் ஆயுத முனையில் வெளியேற்றப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு ஆய்வு தற்போது வெளியாகியுள்ளதாக வெளியேற்றப்பட்ட வடமாகாண முஸ்லிம்களின் அமைப்பு சட்டமானி பி எம் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார்.
கருப்பு அக்டோபர் எனும் துணைப்பொருளில் எக்ஸத் ஊடக வலையமைப்பின் பணிப்பாளர் ஜே எல் எம் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்ற விடுதலை புலிகளால் வடக்கிலிருந்து இன சுத்திகரிப்பு செய்யப்பட்ட முஸ்லிம்களுக்கு நீதி கோரும் நிகழ்வு காத்தான்குடி பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளன அஷ் ஹமீத் அகமது லெஃபே ஹாஜியார் ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை அந்த தொண்ணூறு அந்த அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகள் மிகவும் உற்சாகமாக அவருடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு செல்கின்ற காலம். அவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய செயல்பாடுகளை துரிதப்படுத்தி அதனூடாக அவர்களை மேலும் வளர்க்க வேண்டும் என்ப என்று அவர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்ற காலம். அதே நேரம் அந்த பிரதேசத்தில் அவர்களை எவ்வாறு வளப்படுத்த வேண்டும், அதுக்கான வழிமுறைகள் என்ன என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். அவ்வாறு யோசிக்கின்ற போது இப்பொழுது இருக்கிற போல் அன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் இந்த காலம் தங்கத்துக்கான விலை அதிகமாயிருந்தது. எனவே தங்கத்தின் ஊடாக தங்களுடைய பலத்தை தங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் எவ்வாறு இந்த தங்கத்தை நாங்கள் தங்கத்தை நாங்கள் மீட்டெடுத்தல், வடமாகாண முஸ்லிம்கள் ஏன் வெளியேற்றப்பட்டார்கள் என்பது சம்பந்தமாக பல ஆய்வுகள் நடக்கின்றன. அதில் ஒன்று, அன்று இருந்த தங்கத்தினூடாக அதை தங்கத்தை சர்வதேச சந்தைக்கு கொண்டு சென்று அதனூடாக பணத்தை திரட்டி அதனூடாக ஆயுதங்களை கொள்வனவு செய்யலாம் என்ற ஒரு ஆய்வும் அவர்களுக்கு மத்தியில் நடக்கப்பட்டுள்ளது. அந்த ஆய்வின் ஊடாகத்தான் வடமாகாண முஸ்லிம்கள் உங்களுக்கு தெரியும், வடக்கில் யாழ்ப்பாணம், மன்னார் இரண்டிலும் காத்தான்குடியை போல் அதிகமானவர்கள் வியாபாரிகள். அந்த வியாபாரிகளிடம் இருந்த அந்த மக்களிடம் இருந்த தங்கங்களை எடுத்தால் எங்களுடைய அந்த ஆயுத கொள்வனவுக்கு பணம் திரட்டி கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் அந்த வெளியேற்றம் நடந்ததாக ஒரு ஆய்வு சொல்கிறது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் திண்ம கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பை யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் தலைமையிலான குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர்.
வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா உள்ளிட்ட குழுவினருக்கு திண்மக்கழிவு முகாமைத்துவ கட்டமைப்பின் தொழிற்பாடுகள் தொடர்பில் விளக்கம் அளித்தனர்.
யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையிலிருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்ற போது இசாரா செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மெத்தனியாவிலிருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் இரு நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலை சேர்ந்த கெகல்பத்தர பத்மேவின் வேண்டுகோளுக்கு இணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலின் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
அவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறியமை தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்து சென்று அங்கிருந்து சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு மூவர் குருநகர் இறங்குதுறையில் இருந்து படகில் மே மாதம் ஆறாம் திகதி செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
பௌத்த சாசனத்துக்கு தனியான அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவியொன்றை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியுள்ளார்.
அனுராதபுரம் தந்திரிமலை விகாரையின் சமய நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து வெளியிடும் போதே சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு வலியுறுத்தினார். அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், அரசியல் அமைப்பின் பிரகாரம் பௌத்த சாசனத்தை பாதுகாப்பது அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றாகும். அதன் காரணமாக தான் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச பௌத்த சாசனத்தை பாதுகாப்பதற்காக தனியான நிதியம் ஒன்றை உருவாக்கியிருந்தார். அந்த வகையில் பௌத்த சாசனத்திற்கென்று தனியான அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். அதேபோன்று முன்னர் இருந்ததை போன்று ஏனைய மதங்களுக்கு பொறுப்பாக ராஜாங்க அமைச்சுக்களை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
பங்களா விரிகுடாவில் நேற்றைய தினம் உருவான தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக இந்த தாளமுகம் இன்று மாலை அல்லது நாளை அதிகாலை வடக்கு மாகாணத்துக்கு மிக அருகாக நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை எதிர்வரும் இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடரும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாடளாவிய ரீதியிலுள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் முப்பத்து ஆறாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் ஹருணி அமரசூரிய வெளிப்படுத்தியுள்ளார்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். தேசிய பாடசாலைகளில் ஆயிரத்து ஐநூற்று ஒரு ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், மேல் மாகாணத்தில் நான்காயிரத்து அறுநூற்று முப்பதும், தெற்கில் இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று, மத்திய மாகாணத்தில் ஆறாயிரத்து முன்னூற்று பதினெட்டு, வடமேற்கு மாகாணத்தில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு, ஊவா மாகாணத்தில் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பது, வடமத்திய மாகாணத்தில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு, கிழக்கு மாகாணத்தில் ஆறாயிரத்து அறுநூற்று பதிமூன்று, சப்ரகமுவ மாகாணத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மற்றும் வடக்கு மாகாணத்தில் மூவாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒரு ஆசிரியர் வெற்றிடங்கள் உள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள தேசிய பாடசாலைகளில் அறிவியல், கணிதம், தொழில்நுட்பம், வெளிநாட்டு மொழிகள் மற்றும் காப்போத்த உயர்தர சிங்களம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழி மூல வெற்றிடங்களுக்கும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் திகதி முதல் ஆட்சேர்ப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் சேவையின் மூன்றாம் தரத்தை பூர்த்தி செய்து பணியமர்த்தப்படாத முன்னூற்று ஐம்பத்து மூன்று பட்டதாரிகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். மேலும் ஆசிரியர் சேவையில் உள்ள வெற்றிடங்களை நிரப்ப பிரதமரின் செயலாளரின் தலைமையில் நிறுவப்பட்ட ஆட்சேர்ப்பு மீளாய்வு குழுவிடம் கோரிக்கைகள் சமர்ப்பிக்கப்படும். குறித்த வெற்றிடங்களை நிரப்ப தேவையான நடவடிக்கைகள் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடையதாக இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட ஜே கே பாய் என்பவர் இதுவரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை நாட்டிலிருந்து தப்பிக்க செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
அதன்படி ஜே கே பாய் என்பவர் பல ஆண்டுகளாகவே இவ்வாறான குற்ற தொழில்களில் ஈடுபட்டு வந்துள்ளதுடன் தற்போது சர்வதேச மனித கடத்தல்காரராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். தெற்காசியாவில் உள்ள மனித கடத்தல்காரர்களுக்கும் இவருக்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் உள்ளமையும் விசாரணைகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாதாள உலக குழுக்களை சேர்ந்தவர்களை இந்தியாவில் தங்க வைத்து துபாய்க்கு தப்பி செல்லவும் இவர் உடந்தையாக இருந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டு வருகின்றார். அதன்படி இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் செவ்வந்தி இஷாராவுக்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியும் அடிப்படையில் ஒரு இனவாத கட்சியே என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியுமான சி ஆர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடாத்தினால் தனது இனவாத வாக்கு வங்கியில் வீழ்ச்சியடைந்துவிடும் என அக்கட்சி அஞ்சுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அரசாங்கத்தை பொறுத்தவரை மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு தயக்கம் காட்டுவதைப் போலவே தெரிகின்றது. இதற்கு பிரதானமாக இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, தமது வாக்குகள் குறைந்துவிடும் என்ற அச்சம். இரண்டாவது, தமிழர்களுக்கு ஒரு அரசியல் களம் கிடைத்துவிடும் என்ற அச்சம். தமிழ் கட்சிகளை பொறுத்தவரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்த்து ஏனைய தமிழ் கட்சிகள் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அழுத்தம் கொடுக்கின்றன. மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் தமிழ் தேசிய கட்சிகள் ஒருங்கிணைந்து போட்டியிடுவது அவசியம். இல்லாவிட்டால் வடமாகாண சபையின் அதிகாரத்தை தமிழ் தேசிய கட்சிகள் கைப்பற்றுவது கடினமாகவே இருக்கும். தேசிய மக்கள் சக்தி தலைவர்களின் எளிமையான நடத்தை, போதை வஸ்துக்கும் ஊழலுக்கும் எதிரான அவர்களது செயற்பாடு தமிழ் மக்களில் ஒரு பகுதியினரை கவர்ந்தே வருகின்றது என்றும் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் இந்தியா முதலீடுகளை விரிவுபடுத்தல் தற்போதைய அரசாங்கம் அனுமதித்துள்ளதாக முன்னிலை சோசலிச கட்சியின் செயற்பாட்டாளர் வசந்த முதலிகே சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், திருகோணமலை எண்ணெய் தாங்கி படை திட்டம் மற்றும் அண்மைய திட்டங்களுக்கு என்பிபி அரசாங்கம் எவ்வாறு உதவியது என கேள்வி எழுகின்றது. திருகோணமலை சீனகுடாவில் உள்ள விமானப்படை தளத்திற்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்த போதும் முன்னிலை சோசலிச கட்சி அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்திய திட்டங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் கவலைகளை வெளிப்படுத்தும் கடிதத்தை ஜனாதிபதியிடம் ஒப்படைக்க முயன்ற போது காவல்துறையினர் அதனை தடுத்திருந்தனர். பல ஆண்டுகளாக ஜேவிபி மற்றும் என்பிபி கூறி வருவதற்கு மாறாக இலங்கைக்கு விரோதமான ஒரு நிகழ்ச்சி நிரலை அரசாங்கம் பின்பற்றுகின்றது. நிலத்தை கையகப்படுத்துவதன் மூலம் திருகோணமலையில் இந்தியா தனது நிலையை உறுதிப்படுத்த அரசாங்கம் அனுமதித்ததாகவும் மக்களுக்கு எதுவும் மிச்சமில்லை. அதேவேளை சர்ச்சைக்குரிய காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிராக மக்கள் போராட்டங்களை தொடங்கிய மன்னார் மாவட்டத்தில் அரசாங்கம் இதேபோன்ற ஒரு உத்தியை கடைபிடித்துள்ளது என்றும் கூறியுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.